ஏடி சாவித்ரி, உன்னை கடை கிளம்பு சொல்லி எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? இன்னும் தலையை கூட வாராம இப்படி பப்பதப்பான்னு விரிச்சு போட்டுட்டு வரவா? ஏன் கிளம்பும் போது இப்படி அடி பண்ணிட்டு இருப்ப?
ஐயோ இல்லை அத்தை, தலைக்கு சீவை தத்த சீப்பை தேடிட்டு இருக்கேன், மருந்து எங்கே வச்சேனே தெரியல.
நல்லா தேடணும். நீ எடுத்து வாரி கிளம்பி விடுங்க மாதிரி தான். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறவங்க கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை பார்த்துக்க உனக்கு. நேர நேரத்து நல்ல நேரமாக போய் நகையை எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். இங்கேயே இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்போ நீங்கள் கடைக்கு போயிட்டு நகையை எடுத்துட்டு வர்றது?
இல்லைத்த இல்லைத்த, நான் அந்த 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுவேன் அத்தை.
உன் மவளாவது ரெடியாக இருக்கிறாளா? இல்லை அவளும் ஒன்று மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காளா ரெடி ஆகாம?
இல்லைத்த, அவெல்லாம் ரெடி ஆகிட்டாத்த.
இந்த பாட்டி, எதுக்கு இப்போ எல்லாரையும் பிடிச்சி கத்திகிட்டு இருக்க? எப்போ பாரு அம்மாவை கத்திக்கிட்டே இருக்கிறது உனக்கு வேலையா? டெய்லி ஒரு தடவையாவது கத்தாமல் இருக்கியா?
இந்தாடி, முதல்ல பெரியவங்கிட்ட எப்படி பேசணும்னு இன்னுமே உங்கள் ஆத்தா உனக்கு சொல்லி தரல. முதல்ல எதிர்த்து பேசாத. என்ன ட்ரெஸ் இது? இப்படி தான் வெளியே போவோமா சொல்லு? நான் கடைக்கு போகிறோம், ஒரு சாரி கீரி கட்டிட்டு வந்தா எல்லாம் வச்சு பார்க்க முடியும் நிறைய. இந்த ட்ரெஸ்ல இருந்தால் எப்படி தெரியும்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வச்சுக்கிறேன். வச்சு பார்க்காமையே நான் செலக்ட் பண்ணுவேன். நீங்கள் முதல்ல அமைதியாக வாங்க. சும்மா எப்போ பாரு நை நைன்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. வயசாக ஆக பொறுமை தான் வேணும். இப்படி அராஜகம் பண்ணுறது? அம்மா ஒன்றும் அவசரம் இல்லை, நீ பொறுமையாகவே வாம்மா.
இவளுங்கிட்ட கத்தி கத்தி நமக்கு டென்ஷன் தான் ஏறும். பேசாம நம்ம உள்ளே போய் ஒரு டீயை போட்டுட்டு வருவோம்.
ஜூலி, நான் ரெடி ஆகிட்டேன். எங்கே போனீங்க எல்லாரும்? ரெடி ஆகிட்டீங்கன்னா வாமா, கொஞ்சம் சீக்கிரம் பாட்டிமாவை கூட்டிகிட்டு வா, கிளம்புவோம். டைம் ஆகிட்டே இருக்குல்ல.
அம்மா நான்லாம் ரெடியாக தான் இருக்கேன். இந்த பாட்டிமா தான் நம்ம ரெடி ஆகலைன்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது எங்கேயோ ஓடிடுச்சு.
இங்க பாரு, அப்படிலாம் பேசக்கூடாது பெரியவங்களை. போய் பாட்டிமாவை கூட்டிகிட்டு போ, கிளம்புவோம்.
ஆ போகலாம் போகலாம், யாரும் ஒன்று வந்து கூப்பிட தேவையில்ல, நான்லாம் ரெடியாக தருகிறேன். ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நீங்கள் ரெடியாக என்ன மாதிரி சீனை போட்டுட்டு இருக்கிறீங்க. இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணது நான்.
ஐயோ இல்லைத்த, நாங்கள் தான் ரெடியாக லேட் பண்ணிட்டோம். சரி வாங்கத்த போவோம். ஜூலி, காசு எடுத்துக்கிட்டியாம்மா?
அம்மா அதெல்லாம் நான் எடுத்து பேக்கில் வச்சுருக்கேம்மா. அந்த மாதிரி பேக்கில் வச்சுருந்தா தான் சேஃப்டி இல்லை. அதனால தான் நான் இந்த மாதிரி பேக்கில் சேஃப்டியாக உள்ளே வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேக் எடுத்துகிட்டு போனால் தான் யாருக்கும் டவுட் வராது. போகலாம் போ.
ஆமாம் ஆமாம், பெரிய கண்டுபிடிப்பு தான்.
பெரிய கண்டுபிடிப்பு தானே. அப்போ நீங்கள் சொல்ல வேண்டியதுதானே அந்த ஐடியாவை முன்னாடியே. நீங்களாம் அப்படியே சூருக்கு பையில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அந்த காலத்தில் மாதிரி எப்பயும் பண்ண முடியுமா?
சரிடி ஆத்தா, உன்கிட்ட பேசி செய்ய முடியுமா? கிளம்பு.
அம்மா சீக்கிரம் ஏறுமா. பாட்டி சீக்கிரம் ஏறுங்க, உள்ளே வாங்க.
யார் இது? சாவித்ரி மாதிரி தெரியுதே, அவளே தான். அட சாவித்ரி, எங்க கிளம்பிட்டா? கேட்கறா பாரு கேள்வி. போகும்போது எங்கேயாவது கேட்டா வழங்குமா? அடி ஆத்தி, உன் மாமியாவும் இங்கே தான் இருக்காளா? சொல்லவே இல்லை.
நாங்கள் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களே பார்த்துட்டீங்க பாட்டி.
ஏண்டி இப்போ கொஞ்சமாச்சும் உனக்கு புத்தி இருக்குதா, கூறு இருக்குதா? ஏடி எங்கே போகும்போது எங்கே போறீங்கன்னு கேட்பாங்களா? நாங்கள் எங்கே போனால் உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. நாங்கள் எங்கே போகிறோன்னு சொன்னால் நீ வந்து ஏதாவது எடுத்து வைக்க போறியா, இல்லை எடுத்து கொடுக்க போறியா? நான் கேட்டது தப்பு தாண்டி ஆத்தா, ஆளை விடுங்க, நான் இறங்குற ஸ்டாப் வந்துருச்சு. போயிட்டு வரேன்டி சாவி.
ஆ சரி சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. நல்லா பிடிச்சிக்கோங்க பஸ்ஸை, கீழே விழுந்துடாதீங்க.
அதெல்லாம் விழ மாட்டா அவ. சரி ஆத்தா, நான் இறங்குற இடம் வந்துச்சு, நீ பார்த்து போயிட்டு வாங்க, நான் வரேன். கிளம்பு கிளம்பு, பார்த்து வரட்டும். அட சாவிக்கா, இங்கே என்ன பண்ணுறீங்க? ஓடி பிடிச்சி விளாட்லான்னு வந்தோம். இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா பஸ்ஸில் எதுக்குடி போவாங்க? எங்கேயாவது போகிறதுக்கு தான் வருவாங்க. ஓ, நீங்களும் வந்திருக்கீங்களா? உங்கள் பருப்புலாம் என்கிட்ட வேகாது. நீங்கள் என்னத்தான் பேசினாலும் அதுக்கு சரிப்பட்டு நான் பேசிடுவேன். கம்முன்னு உட்காருங்க. யார் இவ? இந்த சின்ன பொண்ணு மாதிரி தெரியுதே, அவத்த அப்படி வாயடிப்பா. இந்த கண்ணாடி வேற மாற்றணும், கண்ணு ஒழுங்காவே தெரிய மாட்டேங்குது. சின்ன பொண்ணு மாதிரி இல்லை, சின்ன பொண்ணே தான். வாய் மட்டும் காது வரைக்கும் வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? ஒழுங்கா யார்ட்டையுமே பேச மாட்டேங்கிறீங்க. சரி சரி, கம்முன்னு உட்காந்துட்டு வாங்க. இவ்வளோ திமிரு இவளுக்கு, பெரியவன் கூட மதிக்காம எப்படி பேசுறா பாரு.
பாட்டிக்கு நீ செம பல்பு, எல்லாரையும் வச்சு செய்யும். உன்னை வச்சு செய்கிறதுக்கே ஒரு ஆள் வந்துருச்சா பாட்டி. அம்மா அம்மா, இப்போ நீ எது பேசணுன்னாலும் தைரியமாக பேசலாம், மனசில் தோன்றதை பேசு. சப்போர்ட்டுக்கு பாரு, சின்ன பொண்ணு அக்கா இருக்காங்க.
அட பிள்ளை சும்மா இரு.
அட என்ன சொல்கிறா நம்ம ஜூலி, ஏதோ ரகசியமாக பேசிட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, அம்மா உங்ககிட்ட ஏதோ டவுட் கேட்கணும்னு நினச்சாங்க, அதான் சொல்லு, கேட்க சொல்லு.
ஏன்கிட்டியா? அட சொல்லுங்க சாவிக்கா, என்ன டவுட்டு? எது பயப்படாம விட்டு கேளுங்க, யாராக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
அது ஒன்றும் இல்லை பிள்ளை, இந்த நம்ம ஜூலிக்கு தான் கல்யாணத்துக்கு நகை எடுக்கலான்னு போயிட்டுருக்கோம். அதான் எந்த கடைக்கு போகிறது, எப்படி செலவு என்ன, இந்த மாதிரிலாம் பார்த்து வாங்கணுமில்ல, அது கொஞ்சம் தான் அதை பற்றி யோசிச்சிட்ருக்கேன். நீயும் கூட வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு பார்த்தேன், அதான் கேட்கலான்னு வந்தேன்.
அட இவ்வளோதானா? சரி வாங்க, நானும் சும்மா ஷாப்பிங் தான் போகிறேன், அதுக்கு அவங்க கூட வந்துட்டு போகிறேனே. ஏன் எங்களுக்கெல்லாம் பார்த்து எடுக்க தெரியாதா? ஆளு கூட்டிகிட்டு வரா பெருசாக போட்டுக்கு. உங்களுக்கு முதல்ல கண்ணே ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது, எங்கிட்ட போய் நீங்கள் பார்த்து எடுப்பீங்க? முதல்ல கண்ணாடியை மாற்றுங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன் வேலையை ஏதோ பார்த்துட்டு போ. விட்டா ஊரில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போவான். அட நீங்கள் என்னதான் திட்டினாலும் நான் கூட வரத்தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேறு ஏதாவது பேசுங்க, புரியுதா? என்ன ஜூலி, கல்யாண கலை முகத்திலே தெரியுதே, மாப்பிள்ளை என்ன சொல்கிறான்?
ஐயோ அக்கா, என்கிட்ட வந்துட்டீங்களா? அங்கே சுற்றி இங்கே சுற்றி கம்முன்னு வாங்க. நம்ம இறங்குற ஸ்டாப் வந்துருச்சு பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருங்க. எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
இப்போ தப்பிச்சிட்ட கடையில் மாட்டுவா வா. ஸ்டாப் வந்துச்சு, இறங்குங்க. எப்படியே உட்காந்துட்டு எங்கே போக போறீங்க? திருப்பதி போயெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு வரலான்னு பார்க்குறீங்களா? உனக்கு வைக்கிறேன்டி ஒரு நாள் ஆப்பு. உன் மம்மியை கறிக்கிட்டே இருக்கு. அதில் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. மைண்ட் வயசுன்னு நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்குது உங்கள் பாட்டி பாரு ஜொலி.
எப்படியோ சின்ன பொண்ணு இருக்கா, எப்படியோ இன்றைக்கி பிரச்சனை இல்லாமல் நகையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அத்தையால் எதுவும் பேச முடியாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட வேண்டியதுதான்.
வா, எவ்வளோ ஜுவல்ஸ்
ஜூலி, இங்கே நிறைய டிசைன் இருக்குது போல். உனக்கு பிடிச்சது இங்கேயே எடுத்துருவோம்.
ஆமாம்மா, சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. சரி சரி, பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? கடையில் யாரையும் ஆளே காணோம். பேசாம அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிடுவோமா? ஐயோ அக்கா, அங்கே பாருங்க, அங்கே தான் நிற்கிறாங்க, வராங்க. அப்புறம் நம்ம எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் போய் உட்காரணும்.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் காட்டட்டும்?
எனக்கு நல்ல நியூ கலெக்ஷன்ஸாக எடுத்து காட்டுங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் சிம்பிளாக இருக்கணும்.
எத்தனை பவுன்லங்கம்மா காட்டட்டும்? 10 பவுனா 20 பவுனா?
ஆ, நல்லா ஒரு 50-100 பவுனில் எடுத்து காட்டு. அடா பாட்டிமா, நான் கூட உங்களை என்னமோ நினச்சேன். உங்கள் பாட்டிக்கு 50-100 பவுனில் நகை போடுறீங்களா? அட சொல்லவே இல்லை. என்னடி என்னை பார்த்தா நக்கலாக இருக்கா உனக்கு? நானும் நக்கலாக தான் சொன்னேன். 20 பவுன் காட்டுங்கிறாளே என் மருமவ, அவளுக்கு எங்கே போகிறது காசு? அப்ப என்ன 20 பவுன் கூட போடாமல் உங்கள் பேத்தி கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? 10 பவுன் 5 பவுன் போட்டு அனுப்புங்க பேசாம. உங்களை எல்லாரும் அப்புறம் பாராட்டி தள்ளுவாங்க பாருங்க.
அத்தை, அவரு வந்து 20 பவுனில் தான் அத்தை பார்க்க சொன்னார்.
அவருன்னா எவரு
அவர் தான் அத்தை உங்கள் பையன்
சொல்லிட்டானா? அதான் வந்து உடனே 20 பவுன் நிற்கிறீங்க. இதெல்லாம் நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன் பாருங்க.
நீங்கள் நல்லா 20 பவுனில் காட்டுங்க. செட்டாக தோடு, கழுத்துக்கு போடுற ஆரம் எல்லாமே செட்டாக காட்டுங்கப்பா.
அடேங்க அப்பா, அவரு அவர் பொண்ணுக்கு நகை எடுக்க சொல்லுகிறாரு. இதுக்கு இந்த அம்மாக்கு என்னாச்சு? இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்குதா பாட்டிமா உங்களுக்கு? ஆமாண்டி, ஆமாம், என் பையன் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த காசு இல்லை. அடடா, அப்புறம் எல்லாரும் பின்ன கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. பின்ன வானத்துல இருந்தா கொட்டுது. உனக்கு எனக்கு அவ்வளோ தண்டி பேச்சு, உன் வேலையை பார்த்துட்டு கம்மனு இரு. நீங்கள் முதல்ல கம்மனை வாங்கி மூடிட்டே இருந்தீங்கன்னா நானும் கம்மனு இருப்பேன்.
இங்கெல்லாம் அப்படி கத்திட்டு இருக்கக்கூடாதுங்கம்மா, அப்புறம் வந்து கடையில் திட்டுவாங்க. அமைதியாக பாருங்கள். ஓனர்கிட்ட திட்டுவாங்க கூட மூட மாட்டேங்க போல் அந்த குடுப்பு. இதை பாருங்கள், ஓகேவாங்க?
வாவ், சூப்பராக இருக்குல்லம்மா. இதுக்கு தோடு கேடுங்க.
இதுக்கு ஜிமிக்கி மாடல் வராதுங்கம்மா, இந்த மாதிரி டைப்பில் தான் வரும். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
சரி சரி, நல்லா தான் இருக்குது. வேறு வேறு டிசைன் காட்டுங்க.
இதை பாருங்கள், நீங்கள் கேட்ட மாதிரி சிம்பிளாக. இதுக்கேற்ற தோடு இதுதான். இதுதான் ரெண்டும் செட்டு. ஆனால் இது வந்து 20 பவுன் வராது, 15 பவுன் தான் வரும். ஓகேவாம்மா?
இல்லை இல்லை, 15லாம் முடியாது, 20ல காட்டுங்க.
அப்போனா இதுதான் கரெக்டாக இருக்கும். 20 பவுன் கரெக்டாக 20 பவுன். இது பாருங்கள், நல்லா செட்டாக வரும். தோடு ஜிமிக்கி மாடலே வரும். ஓகேவான்னு பாருங்கள்.
இது நல்லா இருக்கு ஜூலி, உனக்கு போட்ட உடனே சூப்பராக இருக்கு பாரு. சாரி கட்டி போட்டினா அமேசிங், சூப்பராக இருக்கும்.
என்னம்மா இங்கிலீஷ்லலாம் வருது, பீட்டர் விடுற. சரி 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 சரி, உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு. ஆல்ரெடி எனக்கு வந்து மூணுமே பிடிச்சிருந்துச்சு, எது கன்ஃபியூஷனில் இருந்தேன். கடைசி இதுவே எடுத்துப்போம், ஃபைனல் பண்ணிப்போம். இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுதான் 20 பவுன் கரெக்டாக இருக்கும். இதையே பேக் பண்ணுங்க.
சரிங்கம்மா, இதே பேக் பண்ணிடுறோம்.
என்னடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களே முடிவு பண்ணுறீங்க? அவ்வளோ தெனாவட்டா? தெனாவட்டெல்லாம் இல்லை, செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கம்மனு நில்லுங்க, வேணானாலும் கம்மனு நில்லுங்க. இந்தாப்பா எனக்கு டைம் ஆகுதே, இந்த 20 பவுன் நகையை பேக் பண்ணி பில் போட்டு விடு, நாங்கள் கிளம்புறோம். சும்மா யாரும் வளவலன்னு பேசிட்டு இருந்தாலும் நீ பேச்சு கொடுத்துட்டு இருக்காத. இந்த சின்ன பொண்ணு வந்து நம்ம மரியாதையே கெடுத்துட்டான். எம்பிட்டு மரியாதை வச்சுருந்தாங்க நம்ம குடும்பத்தில், எல்லாத்தையும் கெடுத்துட்டான். உனக்கு வைக்க வேண்டிய ஆப்பு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நமக்கு மரியாதை இல்லை, நம்ம வெளியே போவோம். சரி சரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, போகிற வழியில் போய் சாப்பிட்டுட்டு போயிடுவோம். கல்யாண ட்ரீட் கொடுக்காம ஏமாத்துறான்னு பார்க்குறியா ஜூலி? <laughs> இல்லைங்க்கா, உங்களுக்கு என்ன கல்யாண ட்ரீட் தானே வேணும், நான் கொடுக்குறேன் வாங்க.
பாட்டி, உங்கள் பாட்டியை கேளுங்க ஒரு வார்த்தை.
இந்த கிழவி கிடக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க. அட போம்மா, நம்ம பாட்டி தானே, பார்த்துக்கலாம் போ.
நான் தாண்டி வீட்டுக்கு போய் திட்டு வாங்கணும், கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
இந்தாப்பா, சீக்கிரம் பில்லை போட்டு அனுப்பு அந்த பக்கம்.